அன்பர்களே, உலக அமைதிக்காக அமெரிக்காவில் ஒரு அயோத்தி ராமர் கோயில் மாதிரியிலான கோயில் கட்டப்படுகிறது. அது குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரில் சுவாமி சத்யானந்த சரஸ்வதி பவுண்டேஷன் சார்பில் அயோத்தி ராமர் கோயில் மாதிரியில் அற்புதமான ராமர் ஆலயம் கட்டப்பட உள்ளது. பிரசித்தி பெற்ற மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு எதிர்புறமாக இந்த ஆலயம் அமைக்கப்பட உள்ளது. ஐந்து ஏக்கர் பூமியில் கட்டப்படும் இந்த ஆலயத்தை உலக சமாதானத்தின் அடையாளமாக மாற்ற ஆலய கமிட்டியினர் திட்டமிடுகின்றனர். கேரளாவின் குடும்ப கோயில்கள் மற்றும் பரதேவதை ஆலயங்களிலிருந்து கலசத்தில் கொண்டு வரப்படும் மண் கோயில் பிரதிஷ்டை அருகே பாதுகாப்பாக வைக்கப்படும். தேவைப்படும் போது அந்த கலசத்தை வெளியே எடுத்து பூஜை செய்ய வாய்ப்பு அளிக்கப்படும். ஒரு குடும்பம் அல்லது வம்சத்தின் பாதுகாவலராக கருதப்படும் குடும்ப தேவதைகளின் ஆச்சாரப்படியான கர்மங்கள் முறைப்படி செய்யும் போது ஆன்மீக பாதுகாப்பு உறுதியாக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் இருந்து குடும்ப கோயில்களிலிருந்து கொண்டு வரப்படும் புனிதமான மண்ணை இங்கு பாதுகாப்பதன் மூலம் பாரம்பரியத்துடன் ஆத்மபந்தமும் ஏற்படும். இதன் மூலம் ஹிந்து வீடுகளை அயோத்தியாவுடன் ஆத்ம பந்தத்தில் ஏற்படுத்தும் ஒரு மையமாக கோயில் உயரும். கோயில் கட்டுவது குறித்த அறிவிப்பு திருவனந்தபுரம் ஆற்றுகால் தந்திரி வாசுதேவ நம்பூதிரியின் பிரார்த்தனையுடன் நடத்தப்பட்ட அதிகாரப்பூர்வ நிகழ்வில் வெளியிடப்பட்டது. முன்னாள் மத்திய அமைச்சர்கள் ராஜீவ் சந்திரசேகர், முரளிதரன், முன்னாள் கவர்னர் கும்மனம் ராஜசேகரன், எஸ் என் டி பி துணைத் தலைவர் துஷார் வெள்ளாப்பள்ளி, மும்பை ராமகிரி ஆசிரம தலைவர் Swami Krishnanandagiri, Kerala Hindus of North America தலைவர் நிஷா பிள்ளை உட்பட பலர் இதில் பங்கேற்றார்கள். கேரள ஹிந்துஸ் ஆஃப் நார்த் அமெரிக்காவின் மாநாட்டில் ஒரு பகுதியாக ஆற்றுகால் பொங்காலையும் லலிதா சகஸ்ரநாம யக்ஞமும் நடத்தப்பட்ட புனிதமான இடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பாலாலய பிரதிஷ்டை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஆலயத்தின் முதல் கட்ட பணிகளை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கட்டத்தில் விசாலமான ஆசிரமம் அயோத்தியா ஆலய மாதிரியில் அனுமன் பிரதிஷ்டை உட்பட தேவி தேவர்களின் பிரதிஷ்டைகள் அமைய உள்ளது. அப்படி இந்த புனிதமான ஆலயம் உருவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி சனாதன தர்ம தத்துவங்களை ஊக்கப்படுத்தவும் உலகம் முழுவதும் உள்ள ஹிந்துக்களை சக்திப்படுத்தவும் சர்வதேச நிதி நிறுவனம் தொடங்கப்படும். அத்துடன் வேத ஞானம், சனாதன தர்மத்தை நவீன விஞ்ஞானத்துடன் இணைப்பதற்காக சனாதன ஹிந்து பல்கலைக்கழகமும் தொடங்கப்படும்.
உலக சமாதானத்தின் நம்பிக்கையாக மாறவுள்ள இந்த கோயில் அமெரிக்க இந்துக்களின் ஆன்மீக தேவைகளை நிறைவேற்றுவதுடன் கலாச்சார ஒற்றுமையின் அடையாளமாகவும் மாறும். இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இந்து சமூகத்தை ஒருங்கிணைக்கும் ஒரு முயற்சி ஒரு முறைதான் நடக்கும் என்று கூறி பலரும் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளதாக ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் Sri Sakthi Sadananda Maharishi, G K Pillai, Ranjith Pillai, doctor Ramadoss Pillai, Asokan Kesavan, Anil Aranmula உள்ளிட்டவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆக உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவி வரும் சனாதன தர்மம் அமெரிக்காவில் மேலும் செழிக்க உள்ளது. மகிழ்வோம் நாமும். தொடர்வோம் ungal hireesh.